எத்தனை கோகோவா?
வைங்கப்பா.
சை
அவ பண்ணிட்டா.
You won the toss. What you choose?
சாப்பிடு சாப்பிடு.
சரி, ஓகே.
ஏய்
தணிகை அரசி டீம் உட்கார்றாங்க. பிரதிகா டீம் வாங்க வாங்க.
அரே, ஏய் இந்தடா, இங்க பாரு, என்ன பாக்குது. அக்கா கொண்டு வாய் கொடு. அவ விளையாட பதடா போ. உட்காருங்க.
கொக்கோல சரியாடி பிரவீனா, ஒழுங்கா உட்காந்து வீடியோ எடுறி.
அதான்
காலையில இருந்தே நான் சொல்லிட்டேன் உன்ட்ட.
அதெல்லாம் உன்னை யாரு இரு போவாதிரி வேணாண்டி சொன்னேன்.
நானும் சொன்னா சொல்லலையா?
நம்மள கேட்க மாட்டேன்ட்டா, என்னையும் சேர்த்து இழுத்தா.
அசிங்கப்பட்டு வருவா.
நல்ல வேளை நான் ஒரு ஆசைப்பட்டேன், அப்புறம் ஒரு ஆர்வத்துல அடங்கி உக்காந்துக்கிட்டேன்.
எதுக்கு ஆசைப்பட்ட என்ன?
போலான்னு தான்.
இல்ல இல்ல, கொம்பு அதை சுத்தினால இப்ப என்ன இதாயிடுச்சு?
இல்ல இல்ல, நான் இவளுக்கு தான் சொல்றேன்.
இல்ல, யாருக்குமே நான் சொல்லுங்க, என்ன எல்லா போற போட்டியிலும் எல்லாருமே நம்ம ஜெயிக்க முடியும்.
இல்ல, ரெண்டு பேத்துக்குமே தான் அது சொல்லுவதான் சொல்லுது.
ஜெயிக்க முடியாது இருந்தாலும் அந்த சுத்துறதுல கஷ்டமா இருக்கும்ல, எதுக்கு போகணும்னு கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
பாப்பா, டாஸ் வின் பண்ண டீம் எங்க?
அப்படிலாம் நினைச்சோம்னா எப்படி போட்டி கொடுக்கும்?
உன் வயசு ஒரு பிள்ளை வயசு முன்னாடி
தணிகை அரிசி வா, உட்காருங்க. டக்குனு உங்க டீம் உட்காராங்க, உட்கார வை.
ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் ஆகிற பிள்ளைங்க, அதை நீ ஒன்னா
அந்த லாஸ்ட்ல போயிட்டு உட்கார வை, அங்க உட்காரு.
அதத்தான் நானும் சொல்ல கேக்குறேன், அதத்தான் நானும் கேக்குறேன்,
பிரவீனா இங்க வா, பிரவீனா வா.
அதுங்களுக்குள்ள சொத்து உங்களுக்கு இருக்காது, உங்களுக்குள்ள சொத்து அதுங்களுக்கு இருக்காது.
அதத்தான் நான் கேக்குறேன், எதுக்குடி போனேன் அப்படின்னு.
9 பேர்.
வெற்றி தோல்வி என்னைக்குமே உண்டு, அதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது.
நீங்க 9 பேரா? நீங்க 9 பேர்.
அடுத்ததை ஜெயிச்சுக்கோ விடு.
ஓகேவா உங்களுக்கு?
கோலமாவை தான் கேட்டானுவ. கோலமாவை மட்டும் ஓடு அலைஞ்சு கூடாதா?
ஏய் பவுடர் இருக்கு போட சொல்லிட்டா, அந்த பவுடர் இருக்கு, அது கோலமாவுடா.
ஐயா, சுண்ணாம்பு ஓட்ட வந்துமாக்கா, காலு வேண்டாமாக்கா.
நானே கொடுக்கலடா, அங்க இருந்து எடுத்து கொடுத்தான். நீங்க கேட்டதும் போடுறேன்னா போடுங்க போடுங்க. அதுனா பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஓட்டக்கிட்ட விழுந்து போடு, அங்க பாரு, அப்படி அடிச்சு அப்படியே போடு, கோலம் மாதிரி வரும்.
ஓட்ட வந்துக்குங்க.
எதுக்கு இடையில போட போட்டுக்கிறாங்க?
உனக்கு வருதா? நான் போட்டா அப்படி போடு கோலம் மாதிரி, அவ்வளவுதான்.
எதுக்குடி
நேரா போடு.
எதுக்கு தேவையில்லை, நீ இடையில வர போடு.
யார் இந்த பெண் தான் என்று கேட்டேன் உன்னாலே.
அருணே, நான் தலையை வச்சு சுத்தல குச்சில.
சேத்த ஏறி வந்தது. அவளை மேல வர சொல்லு. வயசான காலத்துல மூச்சு வாங்குது, புடிடி.
பாப்பா, எந்த சைடு கால் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த சைடு தான் போகணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ஹெல்ப் மீ.
தம்பி விசில் வந்து.
என்ன ஹெல்ப் வேணும் உங்களுக்கு?
மியூட்ல போட்டு பேசுறீ.
பா.
போடி என்னடி இப்படி விளையாடுறாங்க?
செம்ம செம்ம விளையாட்டு.
ம் ம் ம்.
இப்பதான் விளையாண்டா இந்த காலத்துக்கு முடியாது அதுக்கு.
இதுக்கு என்கரேஜ் வேற.
இதெல்லாம் கூப்பிட்டு வந்து விளையாடுறது என்னடி தொங்கி ஆட்டம் வருது. ஏப்பா அவன் பின்னாடி யாரும் போவே தெரியல.
ப்ரோ, இவ கரெக்டா விளையாடுறா ப்ரோ. வெட்டியா உட்காந்து பிரைஸ் வாங்கலாம் நினைப்பா.
ஏ அங்க ஒருத்தன் நிக்கிறாடி.
ஏய்,
ஓடு பாப்பா, ஓடு.
பண்ணது ஒரு அவுட், இத்தனை ஃபவுலு. ம், ஃபவுல் 10க்கு மேல பண்ணியாச்சுப்பா.
ஆ அடிக்கிறா பாரு.
இப்போ இங்க உட்காடுறாங்கன்னா அந்த கால் அதை தாண்டி போக கூடாது.
ம்.
செம்மையா விளையாடுறாங்க.
ஏ, ஃபவுல் கிளியர் பண்றது கூட தெரியாம இவர் ஏன் விசில் அடிச்சுட்டே இருக்காரு?
என்ன தொடறதுக்கு முன்னாடியே ரெடியா இருக்காங்களா? அடுத்து நீதான், அடுத்து நீதான். நீங்க பாரு.
காவியாக்கு சென்ஸ் ஆஃப் மைண்ட், ஆனா ஓட தரல. ஏய், எதுக்கு நீ செயின் கோ குடுக்குறீங்க? ஸ்ட்ரைட்டா தானடி இருக்கா?
பவுலு.
ஏய், ஃபவுல் ரெண்டு கோ கொடுத்தாலே முடிஞ்சிரும்டி. ஏய் ஐயோ, லைன் விட்டு வெளியே வச்சா அவுட் தானே?
ஏய், செம்ம கேம்பா.
இவளுங்க ஜெயிக்கிறது கஷ்டம்.
உழு
டேய், ஏய், அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்ல ப்ரோ.
விழுந்து விளையாடுற அளவுக்கு இது அவ்வளவு பெரிய கேம்.
அதான் ஏன்டி நீ தான் பேசினல்லடி.
பா,
ஐயா, அவங்க எங்களை சேர்த்துக்கல.
நீ ஆள் சேர்த்து கூட நாங்க போறோம்.
ஷர்ட்டை புல் பண்ணக்கூடாது பாப்பா, ஷர்ட்டெல்லாம் புல் பண்ணக்கூடாது.
ஏய், அந்த பொண்ணு கரெக்டா விளையாடுதுடி.
அப்ப மேட்சுக்கு போவா ராஜு.
அதான் கரெக்டா விளையாடுறா ப்ரோ அவ. ஏ ஓ, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஐயே,
பிரைஸ் கேன்சல் பண்ணிட்டு ஏய், கோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஏஞ்சிட்டா.
நம்ம ஏதோ ஒரு டீம் எப்படியோ நினைச்சோம்.
ஆக்சுவலா ஃபவுல் நான் ரெண்டு பேரை தாண்டி ஓடிட்டாலோ இல்லை ரெண்டு கோ கொடுத்தாலோ கிளியர் ஆயிடும் தானே? இவர் ஏன் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காரு? ஐயோ, இவரு
அவளால முடியல.
அவளே எவ்வளவு நேரம் விளையாடுவா?
ஏய், இப்ப தொட்டது தானே, ஏன் அவுட்டுங்கிறான்?
ஃபவுலு.
ஃபவுலே.
செயின் கோகுரி அவ்வளவுதான் டி தொரி. அவ்வளவுதான். ஏ தொரி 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 தொரி.
போட. என்ன உன் பிள்ளைய மேட்சுக்கெல்லாம் அனுப்ப மாட்டியா? சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
கேம் தெரியாமல விளையாடு டீம்.
இந்த போனை அப்படியே காட்டு. உங்க அண்ணன் இஷாந்த் பாப்பாரு, வீடியோ கால்
பாயிண்ட் போடு, பாயிண்ட் போடுங்க. 2 பாயிண்ட் கரெக்டா போட்டுங்க.
யார் அண்ணன்?
உங்க அண்ணன்
அடுத்த 3 பேர் ரெடியா இல்லைங்க. அடுத்த 3 பேர் ரெடியா இல்லைங்க.
இல்லண்ணா.
போன பத்திரமா குடிச்சிங்க.
சும்மா
உன் ஸ்டாண்ட் டைட்டா இருந்தா போன் பத்திரமா இருக்கும்.
உள்ளுவே உள்ளுவே.
வேணும்னே விளையாண்டு விளையாடுறாங்க.
அதான் ஒருவேளை கெத்தா
பசங்க விளையாடினாதான் ப்ரோ சூப்பர்.
தெரியாம தான் சொல்லுறா. அதான்
அவனுக்கு தான்
கடுப்பா இருக்கு பாரு.
பாப்பா புடிங்க யாராச்சும்.
என்னதுனா
போகுதா இது என்ன பாரு எந்திரிக்கிறதுக்கே.
அடிபட்டு அடி பாவம் பாரு.
புரியல.
யாருக்கு?
Super super super.
vedhamariamman சேனல்களுக்கு லைவ் வர சொல்ல. vedhamariamman,
மகளிர் எல்லாம் வந்து நீங்க கமாண்ட் கொடுத்தவங்க நோட் பண்ணிக்கங்க. அது செஞ்சாலும் காரம் குறையாது. அதை நோட் பண்ணுங்க.
vedhamariamman சேனலுக்கு லைவ் வா. vedhamariamman.
கடைசி ஒரு நிமிடம்.
சீ, ஏங்கன்னா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
ஏ இவளும் நல்லா விளையாடக்கூடியபடி இவளும் மேட்ச் போறவ தான், அத்லெட்டிக் பிளேயர் தான் அவளும்.
யாரு?
பிரவீனா டியூசன் அந்த பொண்ணு பாப்பா பேர் எனக்கு தெரியல.
ஃபேஸ் ரியாக்ஷன்
இல்ல அவளும் மேட்ச் போவாடி. பிடி மிஸ் கூட போவா.
இது என்னமோ விளையாண்டு களைச்சு மூச்சு வாங்கி அப்பா.
எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறாங்க.
அவுட் அவுட். அடுத்த 3 பேர், அடுத்த 3 பேர், அடுத்த 3 பேர்,
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு.
அடுத்த 3 பேர் ரெடியா இல்ல. அடுத்த 3 பேர் ரெடியா இல்ல.
அப்பா இப்பதான்டா மேட்ச் போன புடிக்கல.
சின்ன பிள்ளையா இருக்கு, தள்ளி தள்ளி போட்டு அடுத்த 3 பேர் ரெடியா நில்லுங்க.
ஏய்
பாப்பா ரெடி, 3 பேர் ரெடியா இல்ல. பிரதிகா ரெடியா இல்ல.
இங்க வந்து
தள்ளி இல்ல, வெளியில.
ஓடு பச்சை பிள்ளை ஓடு.
அடுத்த 3 பேர் ரெடியா இல்ல. பிரதிகா 3 பேர் தள்ளி போய் நில்லுங்க, போங்க. அவுட் ஆயிட்டா கரெக்டா 3 பேர் உள்ள வந்துருங்க.
ஏய் அடுத்தபடி ஓடு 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 ஓடு.
அவுட். அடுத்த 3 பேர், அடுத்த 3 பேர், அடுத்த 3 பேர்.
ஏ இங்க பாருங்க ஆட.
Okay okay, super super. ரெண்டு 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 ரெண்டு.
கிசாந்தே
எத்தனை அடி மொத்தம்?
vedhamariamman channel name.
எதிரணி 10 எடுத்தாலும் ஒரு நிமிஷம்.
ஏ ஃபுல்லா நல்லா தெரியுது, லைவ் வருது பாரு.
ஹர்ஷிதா ஹர்ஷிதா
அவனுங்களை ஓட வச்சு ஒழுங்கா ஓட சொல்லுக்கா.
ஏய் இங்க பாருங்கடி, அர்ச்சிதா ஒழுங்கா ஓடுங்க, சும்மா டென்ஷன்.
ஏ ஹர்ஷிதா.
ஏய் வேகமா ஓடுங்களேன்டி.
அர்ச்சிதா நீ தான் போவாத.
இந்தாடி கேமரா
மகதி தனிட்டே இது மாதிரி அவங்கள போக சொல்ல, நீங்க யாருமே போகாதீங்க. அவங்க போறவ எவரோ அவளை போக சொல்ல.
ஏய் யாரடி வேகமா ஓடுவீங்க?
மியூட்ல போட்டு பேசுடி.
மியூட்ல தாண்டி போட்டிருக்கேன்.